பெரியார சொல்லியிருந்தா கூட மனசாரிடும். udhayanidhi எதிர்காலம், எங்களின் எதிர்காலம். உன் எதிர்காலத்தை நானும் ஒரு கை பார்க்க தானே போறேன்.
வாழ்க இளம் தலைவர் udhayanidhi stalin.
வருங்காலம் எங்கள் udhayanidhi.
வருங்கால தமிழகம் udhayanidhi வாழ்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
என்ன ஓ எதிர்காலம்னு பார்க்க தரேன். டேய், நீங்க எதிர்காலம் எதிர்காலம் போவீங்க, நாங்க அண்ணன் தம்பி எல்லாம் தெருவில் கோழி குண்டு உருட்டி பண்ணாங்குழி ஆடி அப்படி கிச்சு கிச்சு தாம்பால வாங்கிட்டு இருப்போம்னு வச்சுக்க. என்ன திராவிட அரசியல் என்பது என்ன? திருடுவது, திருடுகிற பணத்தை கொள்ளையடிப்பது, பதுக்குவது, ஒதுக்குவது, அதை பாதுகாக்க திரும்பி திரும்பி பதவிக்கு வருவது, அடித்த கொள்ளையிலே மக்களுக்கு 1000 500 பங்கு கொடுப்பது, வெற்று கவர்ச்சி திட்டங்களை 1000 கொடுக்கிறேன், கல்லூரிக்கு போற பெண்களுக்கு 1000 கொடுக்கிறேன், குடும்ப தலைவிகளுக்கு 1000 கொடுக்கிறேன், சாராயம் குடிச்சு செத்ததுக்கு 10 லட்சம் கொடுப்பது ஒரு சாதனை தான். அவர்களை பொறுத்தவரைக்கும் ஒரு சாதனை தான். எத்தனை வீடு எத்தனை ஓட்டு அது கணக்கெடுத்து ஒரு ஓட்டுக்கு இப்ப நாங்க தானே ஆரம்பிச்சிருக்கோம். வேகமானு வேலை செய்ய போக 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 5000 கொடுக்கலாம்னு இருக்கிறது 7000 ஆகும், 8000 ஆகும், 10,000 ஆகும், 15,000 கூட வரலாம் ஒரு ஓட்டுக்கு. எங்களால முடிஞ்சது. இங்க என் தம்பி சொன்னால துறை நீங்க போய் எங்க அனுப்பி பெரியார சொல்லியிருந்தா கூட மனசாரிடும். udhayanidhi எதிர்காலம், எங்களின் எதிர்காலம். உன் எதிர்காலத்தை நானும் ஒரு கை பார்க்க தானே போறேன்.
வாழ்க udhayanidhi stalin.
வாழ்க இளம் தலைவர் udhayanidhi stalin.
வருங்காலம் எங்கள் udhayanidhi.
வருங்கால தமிழகம் udhayanidhi வாழ்க.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் udhayanidhi stalin.
எதிர்காலம் சின்னவர் வாழ்க.
என்ன ஓ எதிர்காலம்னு பார்க்க தரேன். டேய், நீங்க எதிர்காலம் எதிர்காலம் போவீங்க, நாங்க அண்ணன் தம்பி எல்லாம் தெருவில் கோழி குண்டு உருட்டி பண்ணாங்குழி ஆடி அப்படி கிச்சு கிச்சு தாம்பால வாங்கிட்டு இருப்போம்னு வச்சுக்க. என்ன தம்பி, வரலாற்றிலேயே நீங்க முதன் முதலாக இப்பதான் உங்க எதிரியை சந்திக்கிறீங்க. நீங்க பார்ப்போம், பார்க்கத்தானே போறோம். எதிர்காலம் அவங்களுடைய எதிர்காலமா ஏதோ சம்பந்தம் இல்லாம அது சொல்லணும். எங்கள்ல ஒரு நாள் உள்ள என் தங்கி தங்கச்சியில் அனுப்பியிருந்தேன்னு வச்சுக்க, தமிழ் தாயின் மீதும் எங்களை பெற்ற எங்கள் உயிர்ப்பால் தந்த எங்கள் தாயின் மீதும் அறிவிப்பால் தந்த தாய் தமிழின் மீதும் எங்கள் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கிற எங்கள் உயிர் தலைவின் பிரபாகரன் மீதும் ஆணையிட்டு உறுதியேற்கிறேன்னு வந்திருப்பான். உலகம் இந்தியா இல்ல, உலகம் அப்படி அப்படி ஒரு தடவை திரும்பி பார்த்துருக்கோம். இது இன்னைக்கு நடக்கல, ஆனா என்னைக்காவது நடக்காம போகாது, நடந்துரும், நடத்தி காட்டுவோம். இங்கே திராவிட அரசியல் என்பது என்ன? அவங்கள கேளுங்களேன். திருடுவது, திருடுகிற பணத்தை கொள்ளையடிப்பது, பதுக்குவது, ஒதுக்குவது, அதை பாதுகாக்க திரும்பி திரும்பி பதவிக்கு வருவது, அடித்த கொள்ளையிலே மக்களுக்கு 1000 500 பங்கு கொடுப்பது, வெற்று கவர்ச்சி திட்டங்களை 1000 கொடுக்கிறேன், கல்லூரிக்கு போற பெண்களுக்கு 1000 கொடுக்கிறேன், குடும்ப தலைவிகளுக்கு 1000 கொடுக்கிறேன். இதையே திரும்ப திரும்ப பேசுவது, இதை பேசி இதையே வந்து சாதனையாக மக்கள்கிட்ட சொல்லுவது, இதையும் சாதனை தான். சாராயம் குடிச்சு செத்ததுக்கு 10 லட்சம் கொடுப்பது ஒரு சாதனை தான். அவர்களை பொறுத்தவரைக்கும் ஒரு சாதனை தான், சாதனை தான்.
இப்ப என்ன பண்ணுவாங்க? என்ன நடக்கும்? மொத்த அமைச்சரும் விக்கிரவாண்டியில் இருப்பாங்க, மொத்த பாராளுமன்ற உறுப்பினர் 40 பேர் விக்கிரவாண்டியில் இருப்பாங்க, மொத்த சட்டமன்ற உறுப்பினர் இங்க இருப்பாங்க, எல்லா மாவட்ட செயலர் ஒன்றிய செயலர் இருப்பாங்க. விக்கிரவாண்டி இன்னும் கொஞ்ச நாள்ல பிதுங்கி வெளியும். யாரும் எங்களை போல என் தங்கை தம்பிகளை போல நின்று பேச முடியாது, ஒன்று இல்லை. அப்ப எத்தனை வீடு எத்தனை ஓட்டு அது கணக்கெடுத்து ஒரு ஓட்டுக்கு இப்ப நாங்க இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம். வேகமானு வேலை செய்ய போக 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 5000 கொடுக்கலாம்னு இருக்கிறது 7000 ஆகும், 8000 ஆகும், 10,000 ஆகும், 15,000 கூட வரலாம் ஒரு ஓட்டுக்கு. எங்களால முடிஞ்சது, அதை எங்களால முடிஞ்சது செஞ்சு விட்டு போவோம், அவ்வளவுதானே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.